அரியலூர் மாவட்டம் செந்துறையில் சிறுத்தை நடமாட்டம் உறுதி செய்யப்பட்ட நிலையில் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்கிறார். இரவு நேரங்களில் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே வரவேண்டாம் என்றும் ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்கிறார். Mayuiladuthurai யில் சிறுத்தையை பிடிக்கும் பணியில் ஈடுபட்ட ஒரு குழுவினர் செந்துறை வரவழைக்கப்பட்டுள்ளனர். மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியிருக்கிறார். ட்ரோன்கள் மூலம் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், அரியலூரில் தற்போது எந்த பகுதியில சிறுத்தையின் நடமாட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு? மக்களுக்கு சில அறிவுறுத்தல்களை அம்மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில உள்ள அரசு மருத்துவமனை முன்பு உள்ள சிசிடிவி காட்சியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக நேற்று இரவு வீடியோ காட்சிகள் வெளியானது. இதனை அடுத்து அந்த பகுதியில் தற்பொழுது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வனத்துறையினர், வருவாய்த்துறையினர் முழு வீச்சில் அந்த சிறுத்தை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அந்த செந்துறை சுற்று வட்டார பகுதியில் இருப்பவர்கள் அத்தியாவசியமின்றி யாரும் வெளியே நடமாட வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் வனத்துறையினர் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நிலையில Mayuiladuthurai யிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் சிறுத்தையை பிடிப்பதற்காக அங்க ஈடுபட்டிருந்த குழுவினர் தற்போது செந்துறை வரவழைக்கப்பட்டு அவர்கள் ட்ரோன் மூலம் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே சுற்றுப்புற கிராம மக்கள் இரவு நேரங்களில் தனியாக செல்வது தவிர்க்க வேண்டும், குழுவாக செல்ல வேண்டும், கையில் விளக்கு எடுத்து செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கால்நடைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் தற்பொழுது வருவாய்த்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் அறிவித்து வருகின்றனர். பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் அனைத்து நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டு வரும் நிலையில தேவையற்ற நிலையில் இந்த சிறுத்தை நடமாட்டம் குறித்து வதந்தி சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்ப வரும்போது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ள நிலையில் இந்த சிறுத்தை நடமாட்டம் குறித்து ஏதாவது தகவல் தெரிந்தால் உடனடியாக அதாவது ஒரு வாட்ஸ்அப் எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 6385285485 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல் தெரிவிக்கலாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது அறிக்கை வெளியிட்டுள்ளது. தொடர்ந்து இந்த அதாவது செந்துறை பகுதியில் இருக்கிற இந்த பகுதியில சிறுத்தை நடமாட்டம் இருப்பது தற்பொழுது உறுதி செய்யப்பட்ட நிலையில் இதே போல கடந்த சில வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2013ஆம் ஆண்டு பெரம்பலூர் மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சிறுத்தை கூண்டு வைத்து ஒரு 10 நாட்களுக்கு மேல போராடி அவர்கள் அந்த 10 வருடங்களுக்கு முன்பு அந்த சிறுத்தையை பிடித்தனர். 4 வயது உள்ள ஆண் சிறுத்தை அந்த பகுதியில் சுமார் 27 ஆடுகளை அப்பொழுது தின்று விட்டதாக புகார் எடுத்து அந்த வனத்துறையினர் அந்த 4 சிறுத்தையை பிடித்து பவானி சாகர் பகுதியில் உள்ள வனத்துறையில விட்டனர். தற்போது அந்த பெரம்பலூர் மாவட்டத்தின் அருகில் உள்ள அரியலூர் மாவட்டத்தில் இது போன்ற சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.